இப்பொழுது ஒரு கட்சியின் தலைவராக ஒருத்தர் செல்றாரா எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்டா அதுக்கு சொல்கிற பகுதி பேர் எங்கள் நாட்டும் சத்தம் இருக்குது தமிழ்நாட்டில் சத்தம் பொருளுது இருக்கா இல்லைங்கிற ஒரு சில கொடுமையான நிலைமை எங்களுக்கு வருகிறது மக்களுக்கு பாதுகாப்பாக எங்களுடைய காவல்துறையை யாருடைய அர்த்தத்தில் ஒரு இயங்கிறேன் அழைத்து கொலை செய்திருக்கிறது நீதிமன்றம் எப்படி கண்டனம் தெரிவித்திருக்கிறது என்பது மிகவும் மருந்துத்தக்க ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆட்சி மீது காவல்துறையின் நடவடிக்கை மீது மக்களுக்கு நம்பிக்கை உண்மையை உருவாக்கி இருக்கிறது இது இந்த அரசாங்கத்தின் தான் பார்க்கப்படுகிறது இன்றைக்கு சோசியல் மீடியாவில் நீதிமன்றத்தில் நீதியரசர்கள் எப்படியெல்லாம் கேள்வி கேட்டார்கள் அதற்கு இந்த அரசாங்கம் பதில் சொல்ல முடியாமல் எப்படியெல்லாம் கடைபுரிந்து நிற்கிறார்கள் என்பது பார்க்கும் பொழுது நல்லவேளை நீதி தேவதை இருப்பதால் தான் இன்றைக்கு மக்களுக்கு நம்பிக்கையோடு வாழப்படுகிற சூழ்நிலை உருவாகி இருக்கிறது இது கடுமையான கண்டனத்துக்குரியது யாரின் உத்தரவின் பேரில் அந்த உயிர் பறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த அரசாங்கம் விரைவாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கை வருகிறார் இந்த ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சந்தி இருக்குது போதை மருத்துவம் தமிழ்நாட்டில் பட்டி தொட்டி எல்லாம் பரவி கிடைக்குது இந்த ஆட்சியை விட்டு விட்டு எங்களது கூட்டணி பற்றியே திரும்ப திரும்ப நீங்க கேள்வி கேட்பது உண்மையிலேயே வருத்தத்தக்கதாக விரும்புவதை திசை திருப்புவதற்காக இன்றைக்கு நாட்டில் நடக்கின்ற அவலங்களை இந்த ஆட்சியின் கொடுங்க இந்த ஆட்சியின் கையாளக தன்மையை திசை திருப்புவதற்காக கேட்கப்படுவது போல தான் எனக்கு தோன்றுகிறது கூட்டணி தான் இந்த திமுக கூட்டணியில திரு சண்முகம் என்ன பேசுறாரு சிபிஎம் லீடர் என்ன சொல்றாரு இந்த ஆட்சி இந்த ஆட்சி திமுக ஆட்சியில தேர்தலுக்கு முன்பே திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றினால்தான் தைரியமாக மக்களை இருபத்தி ஆறுல சந்திக்க முடியும் சொல்றாரு திருமாவளவன் டெய்லி ஒரு கருத்தை சொல்லிட்டு இருக்காரு அந்த கட்டணியை பற்றி நீங்க கேட்காம உருவாகிட்டு இருக்கிற இந்த ஆட்சிக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்கள் நம்பக்கூடிய ஒரு கூட்டணியாக உருவாகி வருகின்ற இந்த கூட்டணியில் தேவையற்ற கோபங்கள் இருப்பதாக ஒரு

அஇஅதிமுக பொதுச் செயலாளர் அவர் சுற்றுப்பயார விமர்சனங்கள் என்பது வேறு இப்பொழுது ஒரு கட்சியின் தலைவராக ஒருத்தர் செல்றாரா அதை எப்படி பாக்குறீங்கன்னு கேட்டா அதுக்கு சொல்ற பதில் வேறு ஒவ்வொரு கட்சிக்கும் கொள்கைகள் இருக்கும் இப்ப திமுக விசால நேரத்தில் திமுக ஆட்சி எழுபத்தி ஆறுல கலைக்கப்பட்டதற்கு காரணமான எமர்ஜென்சி கொண்டு வந்த இந்திரா காந்தி அம்மையாருடைய திமுக நேருவின் மகளே வருக நிறையான தருகன் கூட்டணி வச்சுக்கலையா இன்றைக்கு காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் கேரளாவில் கடுமையாக எதிர்த்து போராடுறவங்க இந்த கூட்டணியில் இல்லையா நீங்கள் கேட்பதே எனக்கு ஆச்சரியமாகவும் அதிசயமாக இருக்குது நட இதுவரைக்கும் இல்லாத உண்மையிலும் தமிழ்நாட்டில் புதுசாக நடக்கல திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்தோடு பாஜகவின் முக்கிய தலைவர் திரு அமித்ஷா அவர்கள் முயற்சி இன்றைக்கு வெற்றி பெற்று வருகிறது உறுதியாக ஆட்சி வீழ்த்தப்படும் அதனால எங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் என்பது வேறு திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கத்தில் எல்லா கட்சிகளும் தேசிய ஜனநாயக ஜனதா பல கட்சிகள் இணைந்திருப்பதுதான் இதுக்கு தான் பார்ப்போம் நான் பல முறை சொல்லிட்டு வரேன் திமுக தீய சக்தியை வீழ்த்துவதற்கு திமுகவுக்கு எதிரான அனைத்து கட்சிகளும் தங்களது அவர்கள் தனித்து நிற்பதன் மூலம் திமுகவுக்கு எதிரான வாக்குகள் சேரக்கூடாது என்பதற்காக எங்களது தான் சரியான ஒரு மாற்று அமைப்பு மக்கள் நிறுகின்ற அணி மற்ற கட்சிகள் அவர்கள் எங்கள் கூட்டணியில் பலப்படுத்த விதமாக அவர்கள் யோசித்து முடிவெடுக்க வேண்டும் என்பதுதான் பல முறை சொல்றாரு காசே இல்லையா Uh -huh. Periyar Maniam Institute of Science and Technology, Tanjavur. Tripoli with specialisation in electric vehicles and energy engineering.